அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒழுங்காக வாழ்கிறதுக்கு, மற்றவங்களோட எந்த பகையுமே இல்லாமல் வாழ்கிறதுக்கு முக்கியமான தேவையான விடயம் பொறுமை. பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாம் பின்பற்றக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பொறுமையின் சிகரமாக விளங்கினார்கள். அவருடைய வாழ்க்கை சம்பவங்கள், அவர் எவ்வளவு நன்னடத்த உள்ளவராக, பொறுமையுள்ளவர்களாக, எல்லோரின் மனதிலையும் இடம் பிடித்தவராக இருந்தார்கள் என்பது அவருடைய அனைத்து சம்பவங்களுமே எடுத்துக்காட்டுது. பொறுமை எந்த அளவுக்கு அவசியம்னா, எங்கள் வாழ்க்கையில் அனைத்து பாகங்களுக்குமே தேவையான ஒரு விடயங்க. பொறுமை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? நபி அவங்க காலத்தில் பெரும்பாலானவர்கள் நாகரிகம் இல்லாதவர்களாகத்தான் இருந்தார்களாம். அனஸ் இப்னு மாலிக் ரலி அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு கிராமவாசி பள்ளியில் சிறுநீர் கழித்து கொண்டிருந்தார்களாம். அதை கண்ட நபித்தோழர்கள் அவசரமாக எழுந்தபோதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தடுத்து அவர் சிறுநீர் கழிப்பதை இடை மறுக்க வானாம் என்று கூறிவிட்டு ஒரு வாளிக்கு தண்ணி கொண்டு வருமாறு கூறி அந்த சிறுநீர் மீது ஊற்றப்பட்டதாம் என்று ஒரு சம்பவம் கூறப்படுகின்றது. இதில் எமது அன்னலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பொறுமையா இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு எமக்கொரு விடயம் நடந்தால் நாம் பொறுமையாக இருப்போமா என்று எண்ணி பாருங்கள். எல்லா விடயங்களுமா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை பிறரோடு நடந்து கொள்கிற விடயங்கள்லாம் இருக்கட்டும், எங்களை இகழ்ந்து கொண்டு இருக்கிறவங்கள்ட்டையா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே எல்லாவர்களிடமுமே பொறுமையாக கையாளணும்.
இறை விசுவாசிகளே, நீங்கள் பொறுமை மற்றும் தொழுகை மூலம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் உள்ளான் என்று அல் குர்ஆனில் கூறப்படுகிறது.
அழகிய பொறுமை என்பது தமக்கு துன்பம் ஏற்படும் போதும், தம்ம இகழும் போதும், நீண்ட தாமதங்கள் ஏற்படும் போதும், மற்றவர்கள் எமக்கு அநியாயம் செய்யும் போதும், பல பிரச்சினைகள் ஏற்படும் போதும், நீண்ட துன்பங்கள், துயரங்கள், நோய்கள் விடாமல் வருகின்ற போதும் உணர்ச்சி வசப்படாமலும் கோபம் கொள்ளாமலும் அமைதியாக இருக்கும் நிலைதான் அழகிய பொறுமை என்பது. ஒருவனுக்கு நல்லது செய்ய அல்லாஹ் நாடிவிட்டால் அவனை சோதிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. ஒருவர் பொறுமையாக இருந்து மன்னித்து விட்டால் நிச்சயமாக அது உறுதியான செயல்களில் உள்ளதாகும். இன்னொரு சம்பவம், மன்னர கபருக்கு அருகே ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறாளாம். அதனை தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற போது, பெண்ணே, அல்லாஹ்வை பயப்படு, நீ பொறுமையாக இரு என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறியாத நிலையில என்ன விட்டும் நீ செல்வீராக, எனது சோதனை போல் நீர் சோதிக்கப்படவில்லை, அதை நீ அறிய மாட்டீர் என்று கூறுகிறாள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அப்பனிடம் கூறப்படுகின்றது. உடனே அவள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வருகிறாள். அந்த இடத்துல எந்த காவலாளிகளுமே இருக்கல்ல. நான் உங்களை அறிந்தவள் அல்ல என்று கூறுகிறாள். பொறுமை என்பது கஷ்டத்தின் ஆரம்பத்திலேயே இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நமக்கு நெருக்கமானவர்கள் எம்மை விட்டும் பிரிந்திருக்க கூடும். அது எமக்கு கஷ்டமாக இருந்தாலும் மறக்க முடியாததாக இருந்தாலும் அவற்றிலும் பொறுமை கொள்ள வேண்டும். பொறுமை ஒரு கஷ்டத்திட ஆரம்பத்தில் இருக்க வேண்டும் என்று கூறுவது, கஷ்டம் ஏற்படும் போதே ஆரம்பத்திலேயே பொறுமை இருந்தால்தான் எங்களால் கஷ்டத்தை கையாளலாம். ஆரம்பத்திலே இல்லாத போது கஷ்டத்தை கையாள்றது கடினமாகிவிடும்.
அல்லாஹ் கூறுகிறான், என் அடியான் அவனது இரு விருப்பமான கண்களை பார்வையை பிடுங்கி நான் சோதித்து அவன் பொறுமையாக இருந்தால் அவ்விரண்டுக்கும் ஈடாக சொர்க்கத்தை நான் தருவேன் என்று கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
பொறுமையும் சுவர்க்கத்தை அடைவதற்கான ஒரு காரணி. சோதனை பல விடயங்களினூடாக வரலாம். பிள்ளைகளினூடாக, குடும்பங்களினூடாக, பொருளாதாரத்தின் ஊடாக, இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களின் ஊடாக வரலாம். அவற்றையும் பொறுத்து கொள்வோம். அல்லாஹ் இரக்கமானவர்களை தான் சோதிப்பான். அல்லாஹ் தன் அடியானுக்கு நல்லத நாடிவிட்டால் அவனுக்கு உலகத்திலேயே தண்டனையை தீவிரமாக்குவான். அல்லாஹ் தன் அடியானுக்கு தீமை செய்ய நாடிவிட்டால் அவனது குற்றம் காரணமாக அவனை விட்டும் சோதனையை தடுப்பான். இறுதியில் மறுமை நாளில் அவனுக்கு அதனை நிறைவேற்றுவான். நம் பொறுமைக்கு மாற்றமான ஒரு விடயம்தான் அவசரப்படல், கோபம் என்பது. மல்யுத்தம் புரிவதால் வீரன் என்பது இல்லை. கோபம் ஏற்படும் சமயம் தன்னை கட்டுப்படுத்தி கொள்பவனே வீரன். கோபம் ஏற்படும் போது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறுமாறும் கோபம் போய்விடும் என்றும் நபி அவங்க கூறியிருக்கிறாங்க. கோபத்தால் வாழ்வை இழந்தவர்கள் அதிகம், உறவினர்களை இழந்தவர்கள் அதிகம். கோபத்தை எங்களால் முடியுமான அளவிற்கு மென்று விழுங்கி பொறுமையாக இருப்போம். வாழ்வு என்பது பொறுமையினால் அலங்கரிக்கப்படும் போது சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும். எவற்றையும் அல்லாஹ்விடமே கேட்டு பெற்றுக்கொள்வோம். தாமதங்களாகும் பொழுதும் தாமதங்களையும் காத்திருப்பது அழகிய பொறுமை. எங்களுக்கு விருப்பமானது கிடைக்காத போதும் கையை விட்டு போகும் போதும் அழகிய பொறுமை கொள்வோம். அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். நீர் மன்னிப்பதை கடைபிடிப்பீராக, நல்லதை ஏவுவீராக, அறிவிதிகளை புறக்கணிப்பீராக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட இருக்கிறேன். இனி வரும் வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். ஜஸாக்குமுல்லா ஹைரன்.